السلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه وتعليمه وتكريمه ونخبره وعامره: إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்ஹம்துலில்லாஹ். 100 ஆண்டுகள் குள்ளநரிகளாக வாழ்வதை விட ஒரு ஆண்டு வாழ்ந்தாலும், ஏன் ஒரு நாள் வாழ்ந்தாலும் சிங்கம் போல் வாழ்ந்து விடலாம் என்ற சுல்தானின் கருத்தை வைத்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு மறைக்கப்பட்ட உண்மைகளில் ஒன்றுதான் விடுதலை போராட்டத்தில் இஸ்லாமியர்களின் பங்கு. அன்பார்ந்த சகோதரர்களே, 1929இல் இர்வின் பிரபு அப்படின்ற ஒரு நபர் வந்து இந்தியாவுக்கு வந்து தன்னாட்சி வழங்கிடலாம் அப்படின்னு வந்து வட்டமேச மாநாட்டில் வந்து ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. அப்போது வந்து இந்தியாவை சார்ந்த பெரிய பெரிய தலைவர்கள், ஏன் காந்தி, அந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள் அனைவரும் அதற்கு ஒப்புக்கொண்டார்கள். ஆனால் நேதாஜி மட்டும் அதுக்கு வந்து நான் இதுக்கெல்லாம் ஒப்புக்கொள்ள மாட்டேன் அப்படின்ட்டாரு. சில நபர் போய் கேட்குறாங்க, ஏன்பா அவர் அந்த அப்பா அவர் சொல்கிறாரு, தன்னாட்சி என்பது இந்த நாட்டில் வந்து நம்மளும் இருப்போம், இந்த நாட்டில் வந்து அவங்களும் இருப்பாங்க, எல்லா அதிகாரங்களும் எல்லா அரசியல் அமைப்புகளும் அவர்கிட்ட தான் இருக்கும். ஏன் நம்ம ஒரு வெளிநாட்டுக்கு போனால் கூட அவங்கள கேட்டு தான் போகணும் அப்படின்றப்ப அவர் வந்து ஒப்புக்கொள்ள மாட்டேன்ட்டார். அப்போ வந்து அவருக்கு உறுதுணையாக நின்று நம்ம நாட்டிற்கு முழுமையான சுதந்திரத்தையும் நம் நாடு ஜனநாயகமாகுவதற்கும் காரணமாக பெரும்பாலுமான நம் இஸ்லாமிய சகோதர மத தலைவர்கள் தான் இருந்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, எவ்வளோ அளவுன்னு சொன்னால், நேதாஜி அவர் வந்து இந்தியா இராணுவத்துக்காக வந்து நிதி வழங்குவதற்காக ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போது வந்து எல்லா பேரும் நான் தரமாட்டேன் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம இஸ்லாமிய மத சகோதரர்கள் தான் தன் சொத்தை முதற்கொண்டு எழுதி வைத்தார்கள். அன்பான சகோதரர்களை, நம்ம சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். விடுதலை போராட்டத்தில் முஸ்லீம்கள் வந்து எவ்வளவு அளவு கஷ்டப்பட்டார்கள் என்று சொன்னால், அரசியல் அமைப்பிலிருந்து ஒரு இது இராணுவ புரட்சின்னு ஒன்று வைப்பாங்க. அப்போ வந்து ஆயிரக்கணக்கான சட்ட வல்லுநர்களும் உலமாக்கள் பெருமக்களும் அதில் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டாங்க. குறிப்பிட்டு டெல்லியில் மட்டும் சொல்கிறாங்க. டெல்லியில் வந்து எப்படின்னா 500 உலமாக்கள் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டு தூக்கிலிடப்பட்டார்கள். அன்பார்ந்த சகோதரர்களை, நம்ம சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வரலாறு அதிகமாக படித்திருக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர், நம்மள எத்தனை பேருக்கு தெரியும், நம்மகிட்ட நம்ம உஸ்தாத் ஃபாயிஸ் உஸ்தாத் இருக்காங்களே, அவங்களுடைய கல்லூரியில் அவங்க கல்லூரியோட சுப்ரீம் ஃபவுண்டர், அவங்க வந்து விடுதலை போராட்டத்தை ஒரு தியாகி ஹாஜி கருத்துராவத்தை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு அருமையான ஒரு கருத்து வரும். காந்தியடிகள் கைவிட்ட போது கூட முஸ்லீம்கள் கைவிடவில்லையப்பா. அதுக்கு விளக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, டாக்டர் அம்பேத்கர் எல்லா பேத்துக்கும் தெரியும். டாக்டர் அம்பேத்கர் வந்து இந்த அரசியலமைப்பை உருவாக்குனவர். அவர் வந்து சட்ட வல்லுநர். அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த அந்த அரசியல் அமைப்பை வந்து வலுப்படுத்துறதுக்காக வந்து ஒரு பெரிய மாநாடு வைக்கலான்னு ஒரு கோரிக்கை வைக்கப்ப அவருக்கு உறுதுணையாக யாரும் இல்லை. அன்பார்ந்த சகோதரர்களை, இப்போ சிந்தித்து பார்க்கணும். அந்த நேரத்தில் வந்து நமக்கு வந்து முஸ்லீம் பெருமக்கள் தான் நமக்கு வந்து அதிக அளவில் வந்து அந்த மாநாடுக்கான இது பண்ணாங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, நமக்கு வந்து போராட்டத்துலேயும் இடம் இருக்குது, நமக்கு வந்து நம்ம நாடு ஜனநாயகமாக இருக்கும், அதில் இடம் இருக்குது, நம்மக்கிட்ட உயிரிழப்பும் இருக்குது. ஆனால் ஒரு முஸ்லீம் இப்பொழுது தொப்பி போட்டுக்கொண்டு வெளியே போய் தொழுவதற்கு ஒரு இடம் இருக்கிறது என்று சொன்னால் கேள்விக்குறியாக இருக்கின்றது. அன்பான சகோதரர்களே, இன்றைய ஜனநாயகம் என்பது ஜனநாயகமாக இருக்கின்றதா? ஃபஸ்ட்டு ஜனநாயகம்னா என்ன? ஜனநாயகம் என்பது ஒரு எல்லா சமூகத்தினரும் எல்லா மதத்தினரும் ஒற்றுமையாக ஒரே நாட்டில் இருப்பதற்கு பேர் தான் ஜனநாயகம். அந்த ஜனநாயகம் இன்றைக்கு இருக்கின்றதா? அன்பான சகோதரருக்கு, சரியாக 24 வருஷத்துக்கு முன்னாடி முஸ்லீமான ஒரு கர்ப்பிணி பெண் அவங்க வயிற்று அப்படியே கிழிக்கிறாங்க. கிழிச்சோடனே குழந்தை கீழே வந்து விழுகுது. அன்பான சகோதரர்களே, அந்த குழந்தை பச்சின பிள்ளை, எந்த பாவமும் இந்த உலகத்துக்கே வராத பிள்ளை என்ன தவறு செஞ்சு முஸ்லீமான ஒரு தாயை வயிற்றில் இருந்தது தவறா? அன்பான சகோதரர்களே, இது விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை 1 லட்சத்திற்கு மேலே. ஆனால் அதில் 60,000 நபர் மேலே முஸ்லீம் சமுதாயத்தினர் இருக்கின்றார்கள். என வரக்கூடிய காலத்தில் அதிக அதிகமாக புத்தகங்களை வாசித்து நம் சமுதாயத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து நம் நாட்டை நேசித்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரஹ்மான் உங்களுக்கு எனக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.